karakattakaran படத்துக்கு பிறகு 36 ஆண்டுகள் கழித்து சந்தித்த ராமராஜன் கனகா ஜோடி ரசிகர்கள் நெகிழ்ச்சி. ராமராஜன் கனகா நடிப்பில் 1989ஆம் ஆண்டு வெளியான படம் கரகாட்டக்காரன். கிராமத்து மண்வாசனையில் கரகாட்ட கலைஞர்களின் வாழ்க்கையை மையமாக வைத்து எடுக்கப்பட்ட இந்த படம் பட்டி தொட்டி எங்கும் பட்டையை கிளப்பியது. இசைஞானி இளையராஜா இசையில் மாங்குயிலே பூங்குயிலே, இந்த மான் உந்தன் சொந்தமான், ஊரு விட்டு ஊரு வந்து, குடகுமலை காற்றில் என படத்தில் இடம்பெற்ற 9 பாடல்களும் சூப்பர் ஹிட். கவுண்டமணி செந்தில் காமெடியும் 36 ஆண்டுகள் கழித்தும் இன்று வரை ரசிகர்களை சிரிக்க வைத்துக் கொண்டிருக்கிறது. நடிகை தேவிகாவின் மகளான கனகா கரகாட்டக்காரன் படத்தின் மூலம்தான் கதாநாயகியாக அறிமுகமானார். அந்த படத்துடன் திரையுலகை விட்டு விடைபெற்று விடலாம் என்று அவர் நினைத்த போதும் படத்தின் மெகா ஹிட், அதன் மூலம் கிடைத்த புகழ் அவரை தொடர்ந்து நடிக்க வைத்தது. மதுரையில் ஒரு தியேட்டரில் மட்டும் கரகாட்டக்காரன் படம் 425 நாட்கள் ஓடி சாதனை படைத்தது. 1989ஆம் ஆண்டு தமிழக அரசின் சிறப்பு விருது இந்த படத்துக்கு வழங்கப்பட்டது. கரகாட்டக்காரனை தொடர்ந்து நடிகை கனகா பிஸியாக நடிக்கத் தொடங்கினார். ரஜினியுடன் அதிசய பிறவி, பிரபுவுடன் கும்பக்கரை தங்கையா, விஜயகாந்துடன் கோயில் காளை, கார்த்திக்குடன் பெரிய வீட்டு பண்ணைக்காரன், சரத்குமாருடன் சாமுண்டி என 40க்கும் மேற்பட்ட படங்களில் அவர் நடித்துள்ளார். கடைசியாக 2000ஆம் ஆண்டு மலையாளத்தில் வெளியான நரசிம்மம் என்ற படத்தில் கனகா நடித்தார். அதன் பின்னர் தாய் தேவிகா இறந்த சோகத்தில் நடிப்பை விட்டு விலகிய கனகா சென்னை ராஜா அண்ணாமலைபுரத்தில் உள்ள வீட்டில் வசித்து வந்தார். தந்தையுடனும் சொத்து விஷயத்தில் மோதல் ஏற்பட்டதால் அங்கேயே தனியாக வாழ்ந்து வந்தார். இந்த நிலையில் கடந்த ஆண்டு நடிகை குட்டி பத்மினி நடிகை கனகாவை சென்று சந்தித்த படத்தை சமூக வலைதளத்தில் வெளியிட்டார். படத்தை பார்த்தவர்கள் அதிர்ச்சி அடையும் அளவுக்கு அடையாளமே காண முடியாத வகையில் கனகா இருந்தார். எப்படி இருந்த கனகா இப்படி ஆயிட்டீங்களே என்று அனைவரும் வருத்தப்படும் அளவுக்கு அவரது தோற்றம் இருந்தது. இந்த நிலையில் 36 ஆண்டுகளுக்கு பிறகு முத்தையா காமாட்சி ஜோடி சென்னையில் ஒரு சில தினங்களுக்கு முன்பு சந்தித்துள்ளனர். அந்த படம் சமூக வலைதளத்தில் வெளியாகி ரசிகர்களின் கவனத்தை ஈர்த்து வருகிறது. பலர் நெகிழ்ச்சியில் பாராட்டு தெரிவித்து வருகின்றனர்.